வரும் ஜனவரி ஒன்று முதல் தமிழ்நாட்டில் இயங்கும் பல்வேறு விரைவு அதிவிரைவு ரயில்களின் நேரமானது மாற்றியமைக்கப்பட உள்ளது. குறிப்பாக நெல்லை, பல்லவன், வைகை போன்ற ஏராளமான ரயில்களின் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நம்ம பேசஞ்சர் ரயில்கள் பற்றி பார்த்திருப்போம். இந்த ஒரு வீடியோவில் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பற்றி பார்க்க இருக்கிறோம். இது மட்டுமல்லாமல் தஞ்சாவூர் வழியாக திருச்சி தாம்பரம் இடையே இயக்கப்பட்டு வரும் பகல் நேர ரயில் மீண்டும் இயக்கப்பட இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இன்றைய தினம் ஹூப்ளியிலிருந்து கன்னியாகுமரிக்கு சிறப்பு ரயில்களானது கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னிட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் நல்லா போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கர்நாடக மாநிலத்தின் ஹூப்ளியிலிருந்து கன்னியாகுமரி வரை சிறப்பு ரயிலை இன்றைய தினம் இயக்கப் போவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Train number zero seven three six seven zero seven three six eight Hubli Kanyakumari Hubli special ஹூப்ளியிலிருந்து இன்றைய தினம் டிசம்பர் இருபத்தி மூன்று மாலை நான்கு மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது யஷ்வந்த்பூருக்கு இன்று இரவு பதினொன்று இருபது மணிக்கு வந்து பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக கிருஷ்ணராஜபுரத்திலிருந்து ஒன்று ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் மதுரைக்கு நாளை காலை பத்து ஐந்து மணிக்கு வந்து திருநெல்வேலிக்கு பன்னிரண்டு ஐம்பது மணிக்கு சென்று தொடர்ச்சியாக கன்னியாகுமரிக்கு மாலை மூன்று இருபது மணிக்கு சென்று சேர உள்ளது. மறு மார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து நாளை டிசம்பர் இருபத்தி நான்கு இரவு ஏழு பத்து மணிக்கு கன்னியாகுமரியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து ஒன்பது ஐம்பதற்கும் மதுரையிலிருந்து பனிரெண்டு நாற்பத்தி ஐந்திற்கும் புறப்படும் ரயிலானது எஸ் எம் வி டி பெங்களூருக்கு புதன்கிழமை காலை பதினொன்று இருபது மணிக்கு சென்று பதினொன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினம் இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு ஹூப்ளிக்கு சென்று சேரும். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஒரு சேவை மட்டும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயிலானது ஹூப்ளியிலிருந்து ஹவேரி, ராணிபினூர், ஹரிகர், தாவங்கேரி, காடூர், அர்சகிரி, தும்கூர், கன்னியாகுமரி மார்க்கத்தில் யஷ்வந்த்பூர், ஹூப்ளி மார்க்கத்தில் S M V T Bengaluru, Krishnarajapuram, Bangarupet, Salem, Namakkal, Karur, Dindigul, Madurai, Virudhunagar, Sattur, Kovilpatti, Tirunelveli, Valliyur, Nagercoil ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது நேற்று இரவு அறிவிக்கப்பட்டது. அறிவித்த உடனே முன்பதிவு துவங்கிவிட்டது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று இரவு கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னிட்டு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு வரக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே தஞ்சாவூர் வழியாக திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே வாரம் ஐந்து நாட்களுக்கு பகல் நேர சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த சிறப்பு ரயில்களானது வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் இந்த ரயிலின் பெட்டிகளை மகா கும்பமேளாவை முன்னிட்டு பிரயாக்ராஜுக்கு தெற்கு ரயில்வே சார்பாக அனுப்ப இருக்கிறாங்க. அதனால் இந்த சிறப்பு ரயிலை ரத்து செய்வதாக ஏற்கனவே அறிவித்திருந்தாங்க. ஆனால் பொதுமக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற இந்த சிறப்பு ரயில் சேவை ரத்து செய்யப்படக்கூடாது, தொடர்ச்சியாக இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது அந்த பகுதி மக்களிடையே முன்வைக்கப்பட்டு வந்தது. அதன் அடிப்படையில் தற்போது அந்த சிறப்பு ரயிலை வாரத்தில் மூன்று நாட்களுக்கு இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கின்றது. அந்த ரயில் பெட்டிகள் பிரயாகராஜ் செல்வதால் தற்போது கோயம்புத்தூர் மயிலாடுதுறை ஜன்சதாப்தி ரயிலின் பழைய பெட்டிகளை பயன்படுத்தி இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க.
வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கோயம்புத்தூர் மயிலாடுதுறை ஜன்சதாப்தி ரயிலானது எல்ஹெச்பி பெட்டிகள் கொண்டு இயங்கப்பட இருக்கின்றது. அதனால் அந்த பெட்டிகள் காலியாக இருக்கும். எனவே அதனை பயன்படுத்தி இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. முன்னதாக வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு இயக்கப்பட்டாலும் இனி வாரத்தில் மூன்று நாட்களுக்கு மட்டுமே இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு வார இறுதி நாட்கள் மட்டும் இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. செவ்வாய், புதன் ஆகிய இரண்டு நாட்கள் இயக்கப்பட்ட சேவை மட்டும் ரத்து செய்யப்பட உள்ளது. அதன்படி இந்த சிறப்பு ரயில் எந்த தேதிகளில் இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மூன்றாம் தேதி துவங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை இரு மாதங்களுக்கு இந்த சிறப்பு ரயில்கள் இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. வாரத்தில் மூன்று நாட்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு என சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஐந்து ட்ரிப்ஸ் இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ரயிலின் நேரத்திலோ அல்லது இந்த ரயிலின் நிறுத்தத்திலோ எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதே நேரம் அதே நேரத்தில் இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. வாரத்தில் ஐந்து நாட்கள் என்பதை வாரத்தில் மூன்று நாட்களுக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. தெற்கு ரயில்வேக்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. ஒப்புதல் வழங்கிய பிறகு இதற்கான முறையான அறிவிப்புகள் கால அட்டவணையுடன் வெளியிடப்படும். இதே போலவே வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாக உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய பல்வேறு விதமான ரயில்களின் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே பயணிகள் ரயில்களுக்கான நேரம் மாற்றி அமைக்கப்பட்டது குறித்தான ஒரு வீடியோ நம்ம பதிவு செய்திருப்போம். தற்போது எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களின் நேர மாற்றத்தை பற்றி நாம் பார்க்கலாம். முதல் ரயிலாக நெல்லை எக்ஸ்பிரஸ் சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலியில் இயக்கப்பட்டு வரும் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலின் நேரமானது இரு மார்க்கத்திலும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. Train number one two six three two Tirunelveli Chennai Egmore Nellai super fast express திருநெல்வேலியிலிருந்து இதுநாள் வரை இரவு எட்டு ஐந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு மணிக்கு சென்னை எழும்பூருக்கு சென்று கொண்டிருந்த ரயில் வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து புதிய நேரத்தில் இயங்க இருக்கின்றது. அதன்படி திருநெல்வேலியிலிருந்து இரவு எட்டு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் மறுநாள் காலை ஏழு மணிக்கு சென்னை எழும்பூருக்கு சென்று சேர உள்ளது. இதன் வழித்தடத்தில் முப்பத்தைந்து நிமிடம் வரை நேரமானது குறைக்கப்பட்டு இந்த ரயிலின் வேகமானது அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number one two six three one Chennai Egmore Tirunelveli Nellai super fast express Chennai எழும்பூரிலிருந்து இதுநாள் வரை இரவு எட்டு பத்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஆறு நாற்பது மணிக்கு திருநெல்வேலி சென்று கொண்டிருந்த ரயில் வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இரவு எட்டு நாற்பது மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்பட்டு மறுநாள் காலை ஆறு நாற்பது மணிக்கு திருநெல்வேலிக்கு சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலின் வழித்தடத்தில் முப்பது நிமிடம் வரை நேரமானது குறைக்கப்பட்டு வேகம் அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இப்போ நீங்க கேட்கலாம், இரவு எட்டு நாற்பதுக்கு தான் பொதிகை எக்ஸ்பிரஸ் செங்கோட்டைக்கு கிளம்புமே அப்படின்னு. பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயிலோட நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மேபி நெல்லை எக்ஸ்பிரஸ் தற்போது புறப்படக்கூடிய நேரத்தில் தான் பொதிகை எக்ஸ்பிரஸ் ஆனது இனிமேல் புறப்பட உள்ளது. அது தொடர்பான அப்டேட் வந்து இன்னும் என்டிஎஸ்ல அப்டேட் பண்ணல. அப்டேட் பண்ண உங்களுக்கு தனி ஒரு வீடியோல அப்டேட் பண்றேன். இரண்டாவதாக train number one six eight six one Puducherry Kanyakumari weekly express இந்த ரயிலோட நேரமானது இரு மார்க்கத்திலும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதுநாள் வரை ஞாயிறு தோறும் புதுச்சேரியிலிருந்து மதியம் பன்னிரண்டு ஐந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை இரண்டு இருபது மணிக்கு கன்னியாகுமரிக்கு சென்று கொண்டிருந்த வாராந்திர ரயிலானது இனி வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஞாயிறு தோறும் மதியம் ஒரு மணிக்கு புதுச்சேரியில் புறப்படும் ரயில் மறுநாள் காலை மூன்று பதினைந்து மணிக்கு கன்னியாகுமரிக்கு சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. இனிமேல் புதுச்சேரியிலிருந்து தற்போது புறப்படக்கூடிய நேரத்திலிருந்து ஐம்பத்தைந்து நிமிடங்கள் தாமதமாக தான் புறப்பட உள்ளது. இந்த ரயிலின் ஒட்டுமொத்த வழித்தடத்திலும் இதற்கான நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. என்டிஇஎஸ் செயலியில் இது தொடர்பாக அப்டேட் செய்யப்பட்டுள்ளது.
மறுமார்க்கத்தில் train number one six eight six two Kanyakumari Puducherry weekly express. இதுநாள் வரை கன்னியாகுமரியிலிருந்து திங்கட்கிழமை தோறும் மதியம் இரண்டு மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் மறுநாள் காலை நான்கு இருபத்தி ஐந்து மணிக்கு புதுச்சேரிக்கு சென்று கொண்டிருந்தது. இனிமேல் வரும் ஜனவரி ஒன்று முதல் இந்த ரயிலானது கன்னியாகுமரியிலிருந்து மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு புதுச்சேரிக்கு மறுநாள் காலை நான்கு இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேர உள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து பதினைந்து நிமிடங்கள் தாமதமாக தான் இனிமேல் இந்த ரயிலானது புறப்பட உள்ளது. ஒட்டுமொத்த வழித்தடத்திலும் இதற்கான நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக train number one two six six seven Tambaram Nagercoil weekly super fast express. இந்த ரயிலானது தாம்பரத்திலிருந்து வியாழக்கிழமை தோறும் இயக்கப்பட்டு வருகின்றது. வியாழக்கிழமைகளில் தாம்பரத்திலிருந்து இதுநாள் வரை இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு பத்து மணிக்கு நாகர்கோவில் சென்று கொண்டிருந்த ரயிலானது வரும் ஜனவரி ஒன்று முதல் தாம்பரத்திலிருந்து புறப்படும் நேரத்தில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. தாம்பரத்திலிருந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு தான் புறப்படும். நாகர்கோவிலுக்கு பத்து நிமிடங்கள் முன்னதாக ஏழு மணிக்கு சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் train number one two six six eight Nagercoil Tambaram weekly super fast express. இந்த ரயிலில் தான் மிகப்பெரிய மாற்றமானது செஞ்சிருக்கிறாங்க. நாகர்கோவிலிருந்து வெள்ளிக்கிழமை தோறும் மாலை நான்கு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலை நான்கு பதினைந்து மணிக்கு தாம்பரத்துக்கு சென்று கொண்டிருந்தது. வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த ரயில் நாகர்கோவிலிருந்து மாலை ஐந்து ஐந்து மணிக்கு தான் புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. தாம்பரத்துக்கு மறுநாள் காலை நான்கு பத்து மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலோட வழித்தடத்தில் மொத்தமாக நாற்பது நிமிடங்கள் வரை வேகமானது அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. நாகர்கோவிலிருந்து வெள்ளிக்கிழமை தோறும் நான்கு முப்பது மணிக்கு புறப்பட்ட ரயில் மாலை ஐந்து ஐந்து மணிக்கு தான் இனிமேல் புறப்பட உள்ளது. நான்காவதாக சென்னை எழும்பூர் காரைக்குடி பல்லவன் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலோட நேரத்தில் எந்த ஒரு மிகப்பெரிய மாற்றமே செய்யவில்லை. ஒரு ஐந்து நிமிடங்கள் மட்டும்தான் இதோட வழித்தடத்தில் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. Train number one two six zero six Karaikudi Chennai Egmore Pallavan super fast express. இதுநாள் வரை காரைக்குடியிலிருந்து காலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு மதியம் பன்னிரண்டு பத்து மணிக்கு சென்று கொண்டிருந்த ரயிலானது புதிய கால அட்டவணைப்படி காரைக்குடியிலிருந்து ஐந்து நிமிடங்கள் தாமதமாக காலை ஐந்து நாற்பது மணிக்கு புறப்பட்டு மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மிகப்பெரிய நேர மாற்றம் எதுவும் இந்த ரயிலுக்கு கிடையாது. வெறும் ஐந்து நிமிடங்கள் மட்டும்தான் சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. மறுமார்க்கத்திலும் அதே போலதான் train number one two six zero five Chennai Egmore Karaikudi Pallavan super fast express. Chennai எழும்பூரிலிருந்து இதனால் வரை மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு காரைக்குடிக்கு வந்து கொண்டிருந்த ரயிலானது ஜனவரி ஒன்று முதல் மூன்று நாற்பது மணிக்கு, அதாவது ஐந்து நிமிடங்கள் முன்னதாகவே சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டு காரைக்குடிக்கு இரவு பத்து முப்பது மணிக்கு வந்து சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. மிகப்பெரிய மாற்றம் எதுவும் கிடையாது. ஒரு ஐந்து நிமிடங்கள் மட்டும்தான் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இதே போலதான் வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. Train number one two six three six Madurai Chennai Egmore Vaigai super fast express. மதுரையிலிருந்து இதுநாள் வரை காலை ஆறு நாற்பது மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு மதியம் இரண்டு பத்து மணிக்கு சென்று கொண்டிருந்த ரயிலானது ஐந்து நிமிடங்கள் தாமதமாக புறப்பட உள்ளது. மதுரையிலிருந்து காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் train number one two six three five Chennai Egmore Madurai Vaigai super fast express. Chennai எழும்பூரிலிருந்து இதுநாள் வரை மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு மதுரைக்கு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு வந்து கொண்டிருந்த ரயிலானது வரும் ஜனவரி ஒன்று முதல் ஐந்து நிமிடங்கள் முன்னதாக மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்பட்டு மதுரைக்கு இரவு ஒன்பது இருபது மணிக்கு வந்து சேரும் என அறிவித்திருக்கிறாங்க.
தற்போது குறிப்பிட்ட சில ரயில்களுக்கு மட்டுமே என்டிஇஎஸ் செயலியில் இந்த புதிய நேரமானது அப்டேட் செய்யப்பட்டுள்ளது. ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து ரயில்களுக்கும் அப்டேட் செய்யப்பட்டு வருகின்றது. அந்த அனைத்து அப்டேட்டும் செய்யப்பட்ட பிறகு உங்களுக்கு நான் வீடியோவாக பதிவு செய்கின்றேன். எனவே வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ரயில்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் புதிய ரயில்வே அட்டவணையை என்டிஇஎஸ் செயலியில், அதாவது நேஷனல் டிராக்கிங் என்கொயரி சிஸ்டம் என்று அழைக்கப்படும் இந்திய ரயில்வேயின் அதிகாரப்பூர்வ இந்த செயலியில் பார்த்து தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.